Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த இளம் நெசவாளர் ஒருவர் வித்தியாசமான மற்றும் தனித்துவமான பட்டுப்புடவைகளை வடிவமைக்கும் திறமைக்காக நாடு முழுவதும் அங்கீகாரம் பெற்றுள்ளார். அவரது பெயர் நல்லு விஜயகுமார் என்பதாகும். முப்பத்தி ஐந்து வயதான இவர் தனது தொழிலை மிகவும் ஆர்வமாக செய்தால் புதிய படைப்புகளை உருவாக்குவது எளிது என்பதனை நமக்கு எடுத்துரைக்கிறார். எளிய லோயர் மிடில் கிளாஸ் குடும்பத்தைச் சேர்ந்த இவர் சணல் முதல் தங்கம் வரையிலான பொருட்களை பயன்படுத்தி பட்டுப்புடவைகளை தயாரிப்பதில் தன் தனித்திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இவருக்கு ஒரு பக்கம் நிதி நெருக்கடி இருந்தாலும் தான் வணங்கும் தெய்வங்களுக்கு சிறப்பு பட்டுப்புடவைகள் மற்றும் புனிதமான ஆடைகளை உருவாக்கி காணிக்கையாக வழங்கும் வழக்கத்தை கொண்டுள்ளார். இவர் பட்டுப்புடவையை தீப்பெட்டியில் அடங்கக்கூடிய பட்டுப்புடவை, அரோமேட்டிக் பட்டுப்புடவை, சில்வர் மற்றும் கோல்டன் ஃப்ரில்ஸ் உள்ளவை என பத்து முதல் இருபது வகையான ஸ்பெஷல் புடவைகளை உருவாக்கியிருக்கிறார். இதுபோல தனித்துவ படைப்புகள் தன்னை புதிய உயரத்திற்கு அழைத்துச் செல்லும் என்ற நம்பிக்கை இவருக்கு இருக்கிறது. இந்த நல்லு விஜய் மிகவும் வித்தியாசமான ஒரு கலைஞர். ரூபாய் எட்டு லட்சம் செலவில் இவர் பச்சோந்தி போல அவ்வப்போது நிறம் மாறக்கூடிய சேலை ஒன்றை தயாரித்திருக்கிறார். இதனை தயாரிக்க முப்பது கிராம் தங்கம் மற்றும் ஐநூறு கிராம் வெள்ளியை உருக்கி கலவையாக சேர்த்து நெய்திருக்கிறார். இரவு மற்றும் மின் வெளிச்சத்திற்கு ஏற்றபடி இந்த புடவை மூன்று விதமான நிறங்களில் அடிக்கடி நிறம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பது இதன் சிறப்பு என்று தெரிவிக்கிறார். இவர் மேலும் ஊசி முனையில் நுழையக்கூடிய புடவை ஒன்றையும் உருவாக்கி சாதனை படைத்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி திருமணத்திற்காக அவர் தயாரித்துள்ள ஒரு தங்க சேலை பற்றிய தங்கமான கருத்துக்களை தருவதில் தாழாத இன்பம் பெறுகிறது மௌனத்தின் சப்தங்கள். ஹைதராபாத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் அவரது மகளின் திருமணத்திற்காக பிரத்யேகமாக தங்கத்தினால் ஆன சேலையை நெசவு செய்து கொடுக்குமாறு சிர்சில்லாவைச் சேர்ந்த இந்த நல்லு விஜயகுமார் என்ற நெசவாளரிடம் ஆறு மாதங்களுக்கு முன்பே ஆர்டர் கொடுத்திருந்தார். மிகவும் நுணுக்கமாகவும் கலைநயத்துடன் செய்யப்பட்ட இந்த தங்க சேலை நாற்பத்தி ஐந்து இன்ச் அகலமும் ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் நீளத்தையும் கொண்டதாகும். எட்நூறு முதல் தொள்ளாயிரம் கிராம் எடை கொண்ட இந்த சேலையில் இருநூறு கிராம் சுத்த தங்கம் சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பு சுமார் பதினெட்டு லட்சம் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக நெசவாளர் விஜயகுமார் கூறுகையில், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்கத்தை முதலில் நூல் போன்ற வடிவமைப்புக்கு மாற்றி அமைக்கப்பட்டதாகவும் பின்னர் பத்து முதல் பனிரெண்டு நாட்களில் சேலை நெய்யப்பட்டதாகவும் கூறுகிறார்.
இந்த தயாரிப்பு மணப்பெண் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மிகவும் மன திருப்தியை கொடுத்துள்ளதாக அவர் கூறுகிறார். இந்த தங்க சேலையை நெய்தது தனக்கு மிகவும் பெருமை அளிப்பதாகவும் அவர் கூறி மகிழ்கிறார். இந்த சேலையை தயாரித்ததன் மூலம் நெசவு தொழில் மீதான தன்னுடைய கனவு மற்றும் கலை மீதான தன்னுடைய ஆர்வம் ஆகியவை பிரதிபலிக்கப்படுவதாக கூறி பெருமகிழ்ச்சி அடைகிறார் நல்லு விஜயகுமார். தெலுங்கானாவின் ராஜண்ணா சிர்சில்லா என்ற மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் ஏற்கனவே பல பெரும் பிரபலங்களின் புகைப்படங்கள், மகாபாரதம், ராமாயணம், ஸ்ரீகிருஷ்ணர் உள்ளிட்ட ஓவியங்களுடன் பட்டுப்புடவைகளை நெய்து பலரிடமும் பாராட்டுக்களை பெற்றுள்ளார். இதனை ஆர்டர் கொடுத்த தொழில் அதிபரின் மகளின் திருமண நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் தேதியாகும். இந்த படைப்பானது தேசிய மற்றும் சர்வதேச அளவில் ஏராளமான பாராட்டுக்களை பெற்றிருக்கிறது. சிர்சில்லா நகரமானது திறமையான கைத்தறி நெசவாளர்களுக்கு பெயர் பெற்ற இடமாகும். விஜயகுமாரும் அந்த ஊரை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை தயாரித்த இவர் ஒபாமாவின் மனைவிக்கு தீப்பெட்டிக்குள் அடங்கும் விதமாக பட்டு சேலையை நெய்து ஒருமுறை பரிசளித்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டெல்லிக்கு வந்த அப்போதைய அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவிற்கு தீப்பெட்டிக்குள் அடங்கும்படியான சால்வையினையும் அவர் மனைவி மிஷலுக்கு தீப்பெட்டிக்குள் அடங்கும் பட்டுச் சேலையையும் பரிசாக கொடுத்து இந்தியா முழுதும் பிரபலமானவர்தான் இந்த விஜயகுமார். ஆக நாம் நினைத்தால் செய்ய முடியாதது என்பது ஒன்றும் கிடையாது. நாம் முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் எங்கோ ஒரு இடத்தில் யாரோ ஒருவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை மனதில் வைத்து தன் திறமைக்கு சவாலாக எடுத்து எந்த செயலையும் செய்யக்கூடிய விஜயகுமாருக்கு வெற்றி என்பது எட்டி பிடிக்கும் தூரம்தான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.